எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு சண்டே, அதனால நமக்கு ஒரே ஃபன் டே தான். எத்தனை மணி வரலும் தூங்கினாலும் நம்மளை எழுப்புறதுக்கு வீட்டுல ஆள் கிடையாது. பின் குறிப்பு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். மற்ற நாள்ல டான் 6 மணிக்கு எந்திரிக்கோன்னு, இல்லைன்னா பொடனியோட சேர்த்து ஒரு இறுக்கி இறுக்கி எழுப்பி விடுவாங்க. நான் சரி ஒரு 7-8 மணி வரலும் தூங்கியிருப்பேன்னு நினைச்சா மணி 9 ஆகி போச்சு. நல்லா கம கமன்னு கிச்சன்ல ஒரு நறுமணம் வீசுச்சு. சரி ரைட்டு, இன்னைக்கு ஒரு கோழியோட ஆயுஸ் முடிஞ்சிருச்சாட்டிருக்குது போய் பார்த்தா கோழியோட சேர்த்து ஆட்டோட ஆயுசையும் முடிச்சுட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, வெறும் வயித்துல இந்த ஐட்டத்தை உள்ள தள்ளிடுறது. ஒரு கொத்து கருவேப்பில புதினா தலையை பொறிக்கலாம்னு போய் பார்த்தா இந்த வாண்டுங்கெல்லாம் புடிச்சு கடிச்சு கொதறி வச்சிருக்குதுங்க. ஒன்னும் தேராது, போய் பக்கத்து வீட்டுல கமுக்கமா ஆட்டையை போட்டு வந்துட வேண்டியதுதான்.
நீ எதுக்கு போற? ஏ ஸ்கூபா, ஏ உனக்கு எதுவும் தரமாட்டாடா? வீட்டுக்கு போனா பிஸ்கட் கிடைக்கும். வீட்டுக்கு போ.
அட்டா அட்டா அட்டா, நம்புற மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகணும் தான்டா தம தமன்னு வளர்த்தி வச்சிருக்கிறாங்க. கருவேப்பிலை புதினா தழை கூட கொஞ்சமா கொத்தமல்லி சேர்த்து நன்றாக கழுவி எடுத்துக் கொள்ளவும். பின்பு அதை மிக்சி ஜாருக்கு மாத்தவும். நேத்து நைட்டே துளிவான சீரகத்தையும் கொஞ்சம் தண்ணியும் ஊத்தி ஊற வச்சுட்டனுங்க. இப்ப தண்ணியை மட்டும் வடிச்சு எடுத்துக்கிட்டு சீரகத்தை அந்த மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுக்கணுங்க. இது கூட ஒரு எலுமிச்சை பழத்தை சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் நல்லதுங்க. வீட்டுல காலி ஆகி போச்சு, போய் செடியிலேயே பொறிச்சுக்கிட்டு வந்துருவோம். ப்ரெஸ் இதை வந்துட்டு சில பேர் கட் பண்ணி ஜூஸை மட்டும் உள்ள புழிஞ்சுட்டுக்குவாங்க. நான் இன்னும் சத்து அதிகமா வேணும் அப்படின்றதுனால தோலை மட்டும் உரிச்சிட்டு அந்த பழத்தை அப்படியே அந்த மிக்சி ஜாருக்குள்ள போட்டு அரைச்சிருவனுங்க. கர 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 கரன்னு ஒரு ஓட்டு ஓட்டுனதுக்கு அப்புறம் நம்ம ஊற வச்சு வடிகட்டி வச்சிருக்கிறோம்ல சீரக தண்ணி, அதையும் கொஞ்சம் சேர்த்து நல்லா மைய அரைச்சு வடிகட்டிக்கணுமுங்க. இதை வந்துட்டு டீடாக்ஸ் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லுவாங்க.
புளிப்பு ஓவர் ஆயிடுச்சு.
எலுமிச்சை பழம் கொஞ்சம் பெருசா போனதுனால புளிப்பு கொஞ்சம் அதிகமாயிருச்சு. பட் இருந்தாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுதான். இந்த மாதிரி வாரத்துல ஒரு நாள் குடிச்சாவே போதும், முடியும் நல்லா சூப்பரா வளரும். டைஜஷனுக்கும் ரொம்பவே நல்லது. பாவம் மேல படுத்திருக்கிறது வீடியோ எடுத்து டயர்ட் ஆயிருச்சு, கீழே படுத்திருக்குது என்ற புறத்தாண்ட சுத்தியே டயர்ட் ஆகி போயிருச்சாட்டிருக்குது. ரெண்டும் ரெஸ்ட் எடுக்குது.
பிடிச்சி அந்த வாயை பிடிச்சி கடி ஸ்கூபி. வா, வெளிய வா.
இந்த ஐட்டத்தை குடிச்சு ஒரு 2 மணி நேரத்துக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் பூந்து விளையாடலாம். இன்னைக்கு எங்க வீட்டுல மெனு பார்த்துக்கிட்டிங்கன்னா சுட சுட சோறு, மட்டன் குழம்பு, மட்டன் கறி, சிக்கன் குழம்பு, சிக்கன் கறி. எல்லாரும் வாங்க. Always welcomes you.
சாப்பிட்டு சித்த நேரம் கூட உக்காராம விறுவிறுன்னு கிளம்பி எம் சாண்ட் அள்ளுறதுக்காக போறோமுங்க. இப்போ ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி எங்க ஊருக்கு ரோடு ஓட்டாங்க. அப்ப புடிச்ச இந்த எம் சாண்ட் இங்கே தான் கொட்டி கிடக்குது. சரி சும்மாவே கிடக்குதே, மழை கீது வந்ததுன்னா கரைஞ்சு வீணா போயிருமே அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல தாங்க அள்ளிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு மிச்சம் பொது சொத்து நம் சொத்து. இந்த பூவை பக்கமா எங்கேயும் பார்க்க முடியலைங்க. நான் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கு. இதை உதத்தி விளையாண்டோம்னா சூப்பரா இருக்கு. ஆனா கண்ணுல வட்டுருச்சுன்னு வைங்க, முடிஞ்சு போச்சு சோழி. எச்சரிக்கையாத்தான் விளையாடணும். எம்சாண்ட் அள்ளிட்டு வீட்டுக்கு வர்ற வழியில வண்டியில கோழி, வாத்து, வான்கோழியில வித்துக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பிளாஸ்பேக்க நினைச்சேன், உனக்கு ஒரு கும்பிடு உன்ற கோழிக்கு ஒரு கும்பிடுன்னு பெரிய கும்பிடா போட்டு காட்டுக்கு வந்துட்டுங்க. நம்ம கிர்ரா கோழியெல்லாம் புடிச்சு இந்த கூண்டுக்குள்ள தானுங்க அடைச்சு போட்டிருப்போம். கிர்ரா தெளிகிற வரலும் அதுங்களுக்கு தண்ணி தீனி எல்லாமே இந்த மாதிரி பிளாஸ்டிக் குண்டால தானே ஊத்தி வைப்போம். அது காலில் வச்சு அமர்த்துச்சுன்னா அப்படியே கமுந்து போயிருதுங்க. சரி ஓட்டையை போட்டு கூண்டோட சேர்த்து கட்டிட்டோம்னா கமுக்காதுன்னு கட்டி வச்சிருந்தோமுங்க. ஆனா அப்படியே நாளா நாளாவே எடுத்து கழுவாதனால பாசம் புடிச்சு போயிருது. இன்னைக்கு இந்த பிரச்சனைக்கு தான் ஒரு வழி செய்ய போறோம். என்ன வழின்றத வெயிட் அண்ட் வாட்ச். அள்ளிட்டு வந்த எம்சாண்டெல்லாம் ஒரே கல்லா கடந்தது. சரி அதை அப்படியே மேலோட்டமா சலிச்சு எடுத்துக்குவோமேன்னு சலிச்சுக்கிட்டு இருக்கிறோமுங்க. நாங்க சலிக்கிறதுக்கு யூஸ் பண்ற பொருளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குமே. அட இந்த மார்க்கெட்ல தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்கல்ல ஒரு சாக்கு, அதேதான். என்னைக்கோ ஒரு நாள் எதுக்கோ வாங்கிட்டு வந்த சிமெண்ட் துளி வேலை இருந்தது, அதை கொஞ்சம் பிரிச்சு கொட்டிக்கலாமுங்க.
ஒரு அரிய வகை செய்ய போறோம். வீடு கட்ட போறோம் உங்களுக்குலாம்.
எங்க மொன்ன கணக்குப்படி ஒரு கரண்டி சிமெண்ட் போட்டோம்னா 1.5 கரண்டி எம்சாண்ட் போட்டு நல்லா கலக்கிக்கிட்டோமுங்க. நம்ம செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன என்னன்னு பாத்துருவோமா? ஒரு செலோ டேப், ஒரு மார்க்கர், ஸ்கேல், கத்தி, பென்சிலு, அப்புறம் கொஞ்சம் பேப்பர். மெயினா அட்டைப்பொட்டியை மறந்துடாதீங்க. இப்ப அழுங்காம அந்த அட்டைப்பொட்டியை அப்படியே கிழிச்சு எடுத்துக்கோங்க. சைட்ல இருக்கிற கார்னர் எல்லாமே அப்படியே வெட்டி எடுத்துக்கோங்க. அடுத்தது இது ரெண்டா கட் பண்ணோன்னு. அப்படியே கட் பண்றதுக்கு எங்களுக்கு வராது, அதனால ஒரு சின்ன கால்குலேஷனை போட்டு கட் பண்ண போறோம். ஸ்கேலை வச்சு ஃபுல்லா அளந்துட்டு அதை அப்படியே ஈக்குவலா வச்சு சென்டர்ல நச்சுன்னு ஒரு கோடை போட்டு அப்படியே பட்டு பட்டு பட்டுன்னு வெட்ட வேண்டியதுதான். இவ்வளோ நேரம் ஆகி இன்னும் நாங்க என்ன செய்யறோம்னு சொல்லாம இருந்தா நல்லா இருக்காதுல்ல. சிமெண்ட் தொட்டி தானுங்க செய்ய போறோம். கடையில போய் ஒரு சிமெண்ட் தொட்டி என்ன விலைன்னு கேட்டா 200 ரூபா 150 ரூபான்னு சொல்றான். போடா நீயும் உன் தொட்டியும் அப்படின்னு நாங்களே செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
ஸோ ரெண்டு கிடைச்சிருச்சா நமக்கு?
காட் ரெண்டு கிடைச்சிருச்சு. இப்போ இப்படி ஜாயின் பண்ணி உள்ள இன்னொன்று வைக்கணும்.
நம்ம இப்ப கட் பண்ணி வச்சிருக்கிற அந்த பெருசு வெளி ரவுண்டு, முன்னாடியே குட்டி பீஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதெல்லாம் வந்துட்டு உள் ரவுண்டுக்கு. வெளி ரவுண்டை விட உள்ள ரவுண்டு வந்துட்டு கொஞ்சம் சின்னதா இருக்கணும். அப்பதான் சிமெண்ட் ஊத்துறதுக்கு சரியா இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசுல அட்டை போட்டு கிழிச்சுக்கலாம். நாங்க இன்னைக்கு அரை லிட்டர் தண்ணியும் அரை கிலோ அரிசியும் கொட்டுற மாதிரி தான் செய்ய போறோம். தனித்தனியா இருக்கிற அட்டை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து செலோ டேப் போட்டு சுத்தி வச்சுக்கணும். நாங்க இன்னைக்கு வந்துட்டு சதுர ஷேப்ல செய்ய போறோம். உங்களுக்கு என்ன வடிவத்துல வேணும்னாலும் செஞ்சுக்கலாம். என்ன சதுர ஷேப்ல செஞ்சீங்கன்னா ரெண்டு மூணு கோழி ஒட்டுக்கா நின்று தின்னாலும் ஆடப்பாடெல்லாம் இடம் இருக்குமுங்க. ஸோ ஃபைனலி இப்படித்தான் இருக்கோன்னு.
இல்லை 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 சார்.
ஏற்கனவே சிமெண்ட்டும் எம்சாண்டும் போட்டு கலந்து வச்சிருக்கிறோம் இல்லைங்க, அதுக்குள்ள கொண்டு போய் தண்ணி ஊற்றி கரெக்டான பதத்துக்கு கலக்கணுமுங்க. தண்ணி ஊத்துறதுக்கு முன்னாடி போய் இடத்த செட் பண்ணி வச்சுட்டு வந்துடலாமுங்க. அடியில ஒரு பேப்பரை போட்டு அதுக்கு மேல இந்த அட்டையை வைங்க. அப்பதான் எடுக்கிறதுக்கு சௌரியமா இருக்குமுங்க. முன்ன பின்ன கலக்கி இருந்தா அளவு தெரியுமுங்க, டப்புன்னு ஊத்தி கலக்கி போடலாம். இப்பதான் புதுசுன்றதுனால துளி வேலை துளி வேலையா ஊத்தி கலக்கிட்டு இருந்தோமுங்க. இருந்தாலும் கறிக்கிட்ட அந்த பதத்துக்கு வரல, ஏதோ சொதப்பாம இருக்குதுன்னு நினைக்கிறேன். பாப்போம். முதல்ல பேஸ்மெண்ட்டை போட்டுறணுமுங்க. பேஸ்மெண்ட்டை போட்டுட்டு உள்ள வைக்கிற அட்டை பொட்டியை வச்சுக்கலாம். இப்போ அந்த உள்ள அட்டை பொட்டிக்கும் வெளி அட்டை பொட்டிக்கும் இருக்கிற கேப்ல வந்துட்டு சிமெண்ட் போடணுமுங்க. கொஞ்சம் சிமெண்ட் போட்டதுக்கு அப்புறம் ரெண்டு பக்கம் குச்சி வச்சுக்கோங்க, இல்லைன்னா சிமெண்ட் பூரா உள்ள தள்ளிக்கிட்டு வந்துடும். குச்சியை வச்சு அண்டை கொடுத்ததுக்கு அப்புறம் மேலே ஃபுல்லா சிமெண்ட்டை போட்டு விட்டுருங்க. இதே மாதிரி இன்னொரு அட்டை பொட்டிக்கு போட்டுக்கலாம். தண்ணீர் கொஞ்சம் சிறிதளவு அதிகமாகி விட்டது, அதனால சிமெண்ட்டை போட்டு கொஞ்சம் கெட்டி பண்ணிக்கிட்டோமுங்க. ரெண்டாவது அட்டை பொட்டிக்கு ரெண்டு சிமெண்ட் தொட்டி ரெடி ஆயிருச்சு. இது ஒரு 24 மணி நேரம் செட் ஆகணுமுங்க. கலக்குன சிமெண்ட் கொஞ்சம் மீதி இருந்தது. கோழி கூண்டோட தலைவாசல் ஒரு பக்கம் இடிஞ்சு போயிருந்தது. சரி மிச்சத்தை அதுக்கு போட்டு அடைச்சு போடலாமேன்னு என்ற தம்பி இப்ப கொத்தனார் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். 1 கிலோ சிமெண்ட் வாங்கணுமுங்க. 35 ரூபாயோ 40 ரூபாய்க்கோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரெண்டு தொட்டி சூப்பரா செஞ்சாச்சு. இதே கடையில போய் வாங்கி இருந்தா எப்படி 400 ரூபா குறைஞ்சபட்சம் முடுங்கி இருப்பாங்க.
உங்க பாம்பாட்ட ஆடுல.
வேலையெல்லாம் முடிஞ்சது. காட்டுல இருக்கிற செடிகளுக்கெல்லாம் தண்ணி விட்டு 7 நாளைக்கு மேல ஆகி போச்சு. சரி தண்ணி விட்டுட்டு போயிடலாம்னு விட்டுட்டு இருக்கிறோமுங்க.
ஏய் எருமை.
எங்க அப்பாக்கு மரம் வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். காட்டை சுத்தி பழ மரமா வச்சிருப்பாங்க. இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா மா, பலா, அப்புறமேட்டு அந்த பக்கம் வாழை, முக்கனியும் பக்கத்துலயே இருக்கு. இந்த காட்டுக்கு வந்துட்டோம்னா பசின்ற வேச்சுக்கு இடமே கிடையாது. இந்த பக்கம் போய் அந்த பக்கம் வந்தோம்னா ரெண்டு பழத்தை பொறிச்சு தின்னு வவுத்த நப்பிக்கலாம். இது வந்துட்டு பட்டுத்தலை, குட்டிக்கா இப்பதான் வச்சுட்டு இருக்கிறோம் தலை இது. சண்டே வந்துட்டா கண்டிப்பா ஸ்கூபியோட பாத்திங் டைம் வந்துடும். இடையில ஏதாவது ஒரு நாள் அப்பா அம்மா ஃப்ரீயா இருக்கிற டைம்ல புடிச்சு குளிக்க வச்சிருவாங்க. குட்டியில இருந்தே இவனை தண்ணியில குளிப்பாட்டி பழக்குனதுனால தண்ணி பார்த்தாலும் பயந்து ஓட மாட்டா, கம்முன்னு நின்னுக்குவா. அதனால இவனை குளிக்க வைக்கிறது அவ்வளவு பெரிய வேலை கிடையாது. 24 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த சிமெண்ட் எல்லாம் நல்லா செட் ஆயிருக்கும். அதுக்கப்புறமேட்டு இந்த கார்ட்போர்ட் ஷீட்டை வந்துட்டு பிரிச்சிடலாம். தண்ணி வந்துட்டு டெய்லி ஊற்றணும், அப்பதான் வந்துட்டு சிமெண்ட் செட் ஆகும். நாங்க காலேஜ் ஸ்கூலும் போயிறதுனால எங்க அம்மா தீனி போட வர்றப்ப தண்ணி 7 நாளும் டெய்லி ஊத்தி வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த வீடியோ 7 நாளுக்கு அப்புறம் அதுக்கடுத்த வார சண்டே எடுத்தது. கிரா கோழியெல்லாம் புடிச்சு போடுற வேலை கொஞ்சம் இருந்தது. சரி புடிச்சு போட்டுட்டு நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிரா கோழியெல்லாம் புடிச்சு இந்த கூண்டுக்குள்ள போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்பதான் சிமெண்ட் தொட்டி வந்துருச்சு, இனி பிளாஸ்டிக் தொட்டிக்கெல்லாம் வேலை இல்லை அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டுக்கிட்டு இருக்கிறோம். தொட்டியும் நல்லா செட் ஆயிருச்சு. நாங்களே சைடெல்லாம் ஓட்ட ஓட்டையா இருக்கும், திருப்பி சிமெண்ட்டை கரைச்சு பூசணும்னு நினைச்சோம். ஆனா தண்ணியும் லீக் ஆகல, தொட்டியும் ஓட்ட ஓட்டையா இல்லாதனால அப்படியே விட்டுட்டோம். சுத்தி அந்த கார்போர்ட் ஷீட் எல்லாம் கொஞ்சம் புடிச்சிருந்தது. நாங்களும் எவ்வளவோ இழுத்து பார்த்தோம், வரல. இப்போ தண்ணியில் நல்லா ஊர்னதுனால புடிச்சு இழுத்தோடனே டப்புன்னு வந்துருச்சு. நல்லா தொட்டி கழுவிட்டு புடிச்சு உள்ள வச்சாச்சு. இங்க பாருங்க காலை தூக்கி எங்க வச்சிருக்குன்னு. இதே பிளாஸ்டிக் தொட்டியா இருந்துச்சுன்னா சும்மா ஒரு காலை வச்சோடனே டப்புன்னு கமுந்து போயிருக்கும். சிமெண்ட் தொட்டி அப்படின்றதுனால ஏறி நடந்தாலுமே ஒன்றும் பண்ணல. இந்த ரீசனுக்காக தான் மெயினாக அந்த தொட்டி செஞ்சதே. நம்ம செய்யாம போய் கடையிலேயே கூட வாங்கியிருக்கலாம். அப்படி வாங்கியிருந்தோம்னா தொட்டி கொஞ்சம் பள பளன்னு பாலிசா வந்திருக்கு. என்ன 30 ரூபாயோட முடியறது 400 ரூபா வரலும் போயிருக்கு. அம்பிட்டுத்தே கோழி தண்ணி தீனியும் கொடுக்கறதுக்கு என்னத்துக்கு பாலிசுன்னு நான் கேக்குறேன். சும்மா இப்போதைக்கு ட்ரையலா தான் 2 செஞ்சோம். இனி கூடிய விரைவில் ஒரு 6 செஞ்சு வச்சுக்கோணும். அப்பதான் 3 கூண்டுக்கும் கரெக்டா இருக்கு. உங்க வீட்லயும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்ததுன்னா சும்மா ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. பண்றது கொஞ்சம் ஜாலியா தான் இருக்கு. சரி ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலயோ இல்ல vlogலயோ உங்களை நான் வந்து பாக்குறேன்.
வீட்டுக்கு போ.
டாடா பாபாய், வரட்டா மாமே டர்.